பேரோங்கும் மறைஞானி, பார்ப்புகழும் மெஞ்ஞானி, மஹபூபு சுபுஹானி, அப்துல் காதிர் ஜீலானி. பேரோங்கும் மறைஞானி, பார்ப்புகழும் மெஞ்ஞானி, மஹபூபு சுபுஹானி, அப்துல் காதிர் ஜீலானி, பேரோங்கும் மறைஞானி. காரணங்கள் எந்நாளும் காட்டுகின்ற முஹியத்தீன், கருணை நபி பேரொளியாம் கௌதுல் ஆலம் முஹியத்தீன். பேரோங்கும் மறைஞானி, பார்ப்புகழும் மெஞ்ஞானி, மஹபூபு சுபுஹானி, அப்துல் காதிர் ஜீலானி, பேரோங்கும் மறைஞானி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பாடல்களை யூடியூபில் Crescent Star A.Shaik Madar என டைப் செய்து கண்டு மகிழுங்கள், துவா செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.